South Beat டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. மைக்கேல்பட்டி கிராமம். இந்த மைக்கேல்பட்டி அப்படின்ற கிராமத்தை மக்கள் மறந்திருக்க கூடும். ஆனால் சங்கிகள் அந்த கிராமத்தை மறந்திருக்க வாய்ப்பே இல்லை. மைக்கேல்பட்டின்றது ஒரு அழகான கிராமம். எல்லா மதத்தை சேர்ந்த மக்களும் ஒரு மத நல்லிணக்கத்தோடு வாழ்ந்து வருகிற ஒரு கிராமம். அதிகம் படித்தவர்கள் இருக்கிற ஒரு கிராமம். இப்படி மத நல்லிணக்கத்தோடு ஒரு கிராமம் இருக்குதுன்னா அது பாஜகவுக்கு பிடிக்குமா? சங்கிகளுக்கு பிடிக்குமா? பிடிக்காதுல்ல. அதனால தான் மைக்கேல்பட்டியில் இருக்கிற தூய இருதய பள்ளியில் கட்டாய மதமாற்றம் செய்கிறாங்க, அதனால தான் அங்கே ஹாஸ்டலில் இருந்த மாணவி தற்கொலை முயற்சி செய்தாங்க அப்படிங்கிற பொய்யை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் கட்டவிழ்த்து விட்டார் annamalai. annamalai சொன்னது பொய்ன்னு நான் சொல்லலை, சிபிஐ சொல்றாங்க. ஆமா, மதுரை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடர்பாக சிபிஐ தன்னுடைய ஃபைண்டிங்ஸை சொல்லியிருக்கிறாங்க. அரியலூரை சேர்ந்த ஒரு மாணவி மைக்கேல்பட்டியில் இருக்கிற தூய இருதய பள்ளியில இருக்கிற ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறாங்க. அங்க படிக்கும்போது அவங்க வந்து கட்டாயமா மதமாற்றம் செய்யப்பட்டாங்க, அதனால தான் அந்த மாணவி தற்கொலை முயற்சி செய்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பொய்யை இந்தியா முழுக்க பேச வைத்தார் annamalai. இப்போ தற்கொலை முயற்சி செய்து மருத்துவமனையில் அந்த மாணவியை காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு. அந்த மாணவி இறந்தும் போயிட்டாங்க. annamalai பாஜகவோட தலைவரான நேரம் அது. அவர் தலைவரான பிறகு ஒரு ஒரு பெரிய பிரச்சனையை கையில் எடுத்துட்டார் annamalai அப்படின்னு இந்த விஷயம்தான் அதிகமாக பேசப்பட்டது. அந்த நேரத்திலேயே தஞ்சாவூர்ல இருக்கிற பாஜகவின் சிறுபான்மையினர் அமைப்பின் தலைவராக இருக்கிற டேவிட் இதை வந்து annamalaiக்கு யாரோ தவறாக சொல்லியிருக்கிறாங்க, அந்த பள்ளி வந்து நூற்றி அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இருக்குது, அந்த பள்ளியில தான் என்னுடைய பசங்களும் படித்தாங்க, அந்த பள்ளியில் இப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்ன போதும் கூட அதையெல்லாம் ஓரம் தள்ளி வச்சுட்டு பாஜக சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தையும் நடத்தினாங்க. இந்த சூழ்நிலையில தான் சரி மைக்கேல்பட்டியில் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி நேரில் போய் நான் பார்த்தேன். அப்போ வந்து நான் லிபர்டி தமிழில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் வானதி சீனிவாசன் கூட ஒரு பெரிய பொய்யை சொல்லியிருந்தாங்க. அதாவது திருக்காட்டுப்பள்ளியை தான் வந்து மைக்கேல்பட்டின்னு பேரை மாற்றிட்டாங்க, ஒரு ஊருடைய பேரே மாற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பொய்யை சொன்னாங்க. ஆனால் நீங்கள் தஞ்சாவூர்லேருந்து திருக்காட்டுப்பள்ளிக்கு போயிட்டு திருக்காட்டுப்பள்ளியிலேருந்து மைக்கேல்பட்டிக்கு இன்னொரு பஸ்ஸு தான் பிடிச்சி போக முடியும். அப்படி மைக்கேல்பட்டிக்கு போனப்ப அங்கே வந்து அந்த பள்ளி வளாகத்தை சுற்றி போலீஸ் இருந்தாங்க. அந்த ஊர் முழுக்க அங்கங்கே போலீஸ் இருந்தாங்க. நான் அந்த ஸ்கூலுக்கு போகும்போது எங்களை உள்ளே விடலை.
இங்கேருந்து முதல்ல வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அந்த ஸ்கூல் பக்கத்தில் இருக்கிற ஒரு டீ ஷாப்பில் வந்து நாங்கள் வந்து டீ சாப்பிட்டுட்டு இருந்த போதும் ஒரு போலீஸ் வந்து முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். ஏற்கனவே இங்கே ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்குது, நீங்கள் வந்து மேலும் ஏதாவது மக்களை பேச வச்சு ஏதாவது பண்ணிடாதீங்க, நீங்கள் முதல்ல கிளம்புங்க அப்படின்னு போலீஸ் எங்களை வலியுறுத்தினாங்க. ஆனால் எனக்கு ஒரு ஊடகவியலாளராக என்னதான் நடந்துச்சு, மக்கள்கிட்ட நம்ம இதை வந்து பேசணுமே, சம்மந்தப்பட்டவங்ககிட்ட பேசணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனால நான் சில முயற்சிகளை எடுத்து அந்த கிராமத்து மக்கள்கிட்டையும் பேசினேன். குறிப்பாக கிறிஸ்தவர்கள் அல்லாது மற்ற மதத்தை சேர்ந்தவங்க, அதாவது இந்துக்களா இருக்கிற முஸ்லீமா இருக்கிறவங்ககிட்டயும் முக்கியமாக நான் பேசினேன். அந்த காணொளி லிபர்டி தமிழ்ல இன்னும் கூட இருக்கு, நீங்க அதை போய் கூட பார்க்கலாம். அந்த கிராம மக்கள் சொன்னது, இந்த பள்ளி வந்து நூற்றி அறுபத்தி மூன்று வருஷமா இங்க இருக்கு. இந்த பள்ளி தான் இங்க சுத்தி இருக்கிற பல கிராமங்களுக்கும் வந்து கல்வியை கொடுக்குது. அந்த பள்ளியினால பலன் பெற்றவர்கள் பலரும் இந்த கிராமத்துல இருக்கிறாங்க. அவங்க மதம் மாத்தணும் அப்படின்னு நினைச்சிருந்தா எவ்வளோ பேரை மதம் மாத்திருக்க முடியும், இந்த நூற்றி அறுபத்தி மூன்று வருஷத்துல எவ்வளோ பேரை மதம் மாத்திருக்க முடியும். ஆனா அந்த முயற்சி அவங்க எடுக்கல அப்படின்றதெல்லாம் நம்ம கிட்ட சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கிராமத்துல நாங்க எப்படி மத நல்லிணக்கத்தோட தான் இருக்கிறோம், இங்க வந்து பெரும்பான்மையா இந்துக்கள் தான், ஊர் பேர் வேணா மைக்கேல்பட்டின்னு இருக்கலாமே தவிர இங்க பெரும்பான்மையா இந்துக்கள் தான் இருக்கிறாங்க, இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவங்களும் இருக்கிறாங்க. இங்க ஒரு தர்காவை திறந்து வச்சது சர்ச்சு ஃபாதர் தான். சர்ச்சில் திருவிழா நடக்கும்போது இந்துக்களும் வந்து அதில் பங்கெடுப்பாங்க, இந்துக்கள் பண்டிகையின் போது கிறிஸ்தவர்களும் அங்கே போய் பங்கெடுப்பாங்க. இப்படி நாங்கள் ஒரு மத நல்லிணக்கத்தோடு தான் இருந்திருக்கிறோம். ஆனால் இப்படி ஒரு பிரச்சனையை வந்து ப பாஜக கிளப்புறாங்க, இதுல முழுக்க முழுக்க பொய் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் வேதனையோடு நம்ம கிட்ட பேசினாங்க. அது மட்டும் இல்லை, நான் அந்த பள்ளிக்கு பக்கத்திலே இருக்கிறாரு ஆசிரியர் குருமூர்த்தி. அவர் அந்த தூய இருதய பள்ளியில பணியாற்றியவர், கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் பணியாற்றியவர். அந்த மாணவி இருந்த ஹாஸ்டல் வந்து தூய இருதய பெண்கள் பள்ளி, அது பக்கத்திலேயே தூய இருதய ஆண்கள் பள்ளியும் இருக்கு. அந்த பள்ளியில பணிபுரிந்தவர் தான் குருமூர்த்தி. அவர்கிட்ட பேசும்போதும் அவர் தன்னுடைய வாழ்க்கை அனுபவத்தை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. இப்படி ஒரு சம்பவம் இந்த ஊர்ல நடந்ததே கிடையாது, இது என்னமோ புதுசா இருக்கு, அவங்க மதமாற்றம் செய்வதற்கான அவசியம் அவங்களுக்கு இல்லை. நான் அந்த பள்ளியில தான் வேலை செஞ்சேன், நான் ஒரு இந்து தான், என்னுடைய பசங்களும் அந்த பள்ளியில தான் படிச்சாங்க, இப்படியான ஒரு சூழ்நிலை அந்த பள்ளியில இல்லை அப்படின்னு ரொம்ப ஆணித்தனமா பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லை, ஆர்எஸ்எஸ் அமைப்பை சேர்ந்தவங்க, இந்து முன்னணியை சேர்ந்தவங்க, பாஜகவை சேர்ந்தவங்க அந்த ஊர்ல இருக்கிற பல பேர்கிட்ட வந்து இந்த பள்ளிக்கு எதிராக பேசுங்க, இந்த பள்ளிக்கு எதிராக பேசுங்க, இந்த பள்ளியில வந்து மதமாற்றம் நடக்குதுன்னு சொல்லுங்க அப்படின்லாம் பல பேரை வந்து மிரட்டி இருக்கிறாங்க, கட்டாயப்படுத்தி இருக்கிறாங்க. அதையும் கூட அந்த மக்கள் நம்ம கிட்ட வந்து சொன்னாங்க. யார் வந்தாலும் எங்க எங்களை ஒன்றும் செய்ய முடியாது, இந்த கிராமம் ரொம்ப அமைதியான கிராமம், அது அப்படியே தான் இருக்கும். ஒரு அரசியல் கட்சி அரசியலுக்காக இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதனால் நாங்கள் யாருக்கும் பயப்பட போறதில்லை அப்படின்றதையும் அந்த மக்கள் நம்ம கிட்ட சொன்னாங்க. இன்னும் கூட அந்த மக்கள் சொன்னது, அந்த மாணவி மரணப்படுக்கையில் இருக்கும்போது அந்த வீடியோ வந்து மிரட்டி தான் பேச வச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த மாணவியை இவங்க தான் கொன்னுட்டாங்களோன்னு கூட எனக்கு சந்தேகம் வருது அப்படின்றதெல்லாம் அந்த மக்கள் நம்ம கிட்ட வீடியோலயே பேசியிருந்தாங்க. அந்த மாணவி விடுமுறைக்கு கூட போக மாட்டேன், நான் வீட்டுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஹாஸ்டல்ல தங்கியிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து சித்தி தான், அம்மா இல்லை. சித்தி கொடுமை இருக்கு அப்படின்னும் அந்த மாணவி வந்து அங்க இருக்கிற ஆசிரியர்கள்ட்ட சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாணவிக்கு அந்த ஸ்கூல்ல இருக்கிற சிஸ்டர்ஸ் தான் ஃபீஸ் கட்டி படிக்க வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்போ இத்தனை வருஷம் இல்லாம இந்த வருஷம் ஏன் வந்து அந்த மாணவியை வந்து கட்டாயப்படுத்த போறாங்க அப்படின்ற கேள்விலாம் எழுப்பியிருந்தாங்க. இப்ப சிபிஐ விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. மதத்துக்கும் அந்த மாணவியோட மரணத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு சிபிஐ தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. ஆனா மற்றபடி வந்து அந்த மாணவியை வந்து கொஞ்சம் வேலை வாங்கியிருக்கிறாங்க. அந்த வேலை வேலை செய்ய சொன்னதுனால அந்த மாணவி வந்து தற்கொலை செய்திருக்க கூடும் அப்படிங்கிறத விசாரணை செய்யறாங்க. விசாரணையில என்ன முடிவு வருதுன்னு பார்ப்போம். ஆனா annamalai சொன்ன ஒரு பொய்யால அமைதியாக இருந்த ஒரு கிராமத்துல ஒரு பதட்டமான சூழ்நிலையை ஏற்படுத்த முடிஞ்சது. ஒருவேளை இது வந்து கட்டாய மதமாற்றம் நடந்திருக்குமோ அப்படின்னு அந்த மக்கள் நம்பி இருந்தாலோ, annamalai சொன்ன பொய்ய நம்பி அந்த மக்கள் வந்து உணர்ச்சி வசப்பட்டிருந்தாலோ ஒரு கலவரம் வந்து அங்க ஏற்பட்டிருக்க கூடும். ஒரு இந்து கிறிஸ்தவ மோதல் வந்து அங்க நடந்திருக்க கூடும். அப்படி ஏதாவது நடந்திருந்தா அது யார் பொறுப்பேற்கிறது? நல்ல வேளையா அந்த மக்கள் வந்து ஒரு மத நல்லிணக்கத்தோடு இருக்கிறதுனால அந்த சர்ச்சை பத்தியும் அந்த ஸ்கூலை பத்தியும் நல்லா புரிஞ்சு வச்சுட்டு இருந்ததுனால அங்க வந்து எந்த கலவரமும் நடக்காம தடுத்துட்டாங்க. அந்த ஊர்ல வந்து நான் போய் பார்த்தேங்க. அந்த ஊர்ல வந்து சர்ச் இருக்கு, மசூதி இருக்கு, சிவன் கோயில் இருக்கு, எல்லாமே நல்லா தான் இருக்காங்க. நான் அந்த மக்கள்கிட்டயும் பேசினேன், இந்துக்கள் கிட்ட பேசினேன், முஸ்லீம் கிட்ட பேசினேன். இன்னும் சொல்ல போனா அந்த ஸ்கூல்ல வந்து படிக்கிற அறுபது சதவீதம் பேர் இந்துக்கள் தான். கிறிஸ்தவர்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் அங்கே படிக்கிறாங்க, முஸ்லீம்களும் படிக்கிறாங்க. annamalai அந்த ஊருக்கு இப்படி ஒரு பிரச்சனை வருது, என்ன ஏதுன்னு annamalai அங்கேயே போய் விசாரிச்சுக்கலாம். ஆனா இதை அரசியல் செய்யணும்னு கையில் எடுத்து சென்னையில போராட்டம் நடத்தி, அது மட்டும் இல்லை பாஜகவோட பெண்கள் அமைப்பு அவங்க வந்து ஒரு குழு போட்டு தெலுங்கானாலேருந்து vijayasanthi கூட வந்திருந்தாங்க, மற்ற மாநிலங்கள்ல இருந்தும் சில பெண் தலைவர்கள் வந்திருந்தாங்க. அவங்க ஒரு குழுவாக போய் அந்த குடும்பத்தினரிடம் பேசி அந்த கிராமத்துக்கு போய் சந்திச்சு ஏதோ விசாரணை எல்லாம் நடத்தி அவங்க வந்து நட்டாகதை கொடுத்து இவ்வளவும் பண்ணி ஏதோ பண்ணீங்களே, இன்னைக்கு வந்து சிபிஐ அங்கே வந்து மத மாற்றம்லாம் ஒன்றும் இல்லை, மதத்துக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிட்டாங்களே. இப்போ வாயை திறந்து ஏதாவது சொல்ல போறீங்களா, இல்லை வேற ஏதோ ஒரு பொய்யை திரும்ப சொல்ல போறீங்களா? annamalai லண்டன்ல இருந்து வீடியோ போடுறாரு, கட்சி பணியெல்லாம் வந்து நல்லா சிறப்பாக நடக்குது, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு. இந்த செய்தி annamalai பார்த்துருப்பார்ல. நம்ம ஒரு விஷயத்த சொன்னோமே அது பொய்ன்னு சிபிஐ சொல்லியிருக்கே, அதுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டாமா annamalai? மன்னிப்பு கேட்பாரா? தெலுங்கானால இருந்து வந்தாங்களே விஜயசாந்தி, அவங்க பார்த்துட்டு நடந்திருக்கு, அந்த குடும்பமே சொல்றாங்க கட்டாய மதமாற்றம் தான் அப்படின்னு பிரஸ் மீட்ல சண்டை போட்டு பேசினாங்களே, அந்த விஜயசாந்தி வாய் திறப்பாங்களா? திருக்காட்டுப்பள்ளி தான் மைக்கேல் பட்டியா மாத்திட்டாங்க, ஒரு ஊரையே பேரை மாத்திருக்காங்க பாருங்கன்னு ஒரு பொய்யை அவிழ்த்து விட்டாங்களே வானதி சீனிவாசன், அவங்க வாய் திறப்பாங்களா? என்னுடைய பேட்டியிலே அர்ஜுன் சம்பத்தை சொல்றாரு, இல்ல இல்ல நீங்க பொய் சொல்றீங்க. அவருக்கு அப்பவே நான் பதில் சொல்லியிருக்கேன், நீங்க பொய் சொல்றீங்க சார், திருக்காட்டுப்பள்ளி வேற மைக்கேல்பட்டி வேற அப்படின்னு. அந்த அர்ஜுன் சம்பத் இப்ப வாய் திறப்பாரா? சென்னையில பாஜக ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது annamalai பக்கத்திலே நின்றுக்கிட்டு ஆவேசமா பேசினார் ஹெச் ராஜா, தமிழ்நாடு முழுக்க இந்த மாதிரி பள்ளிகள் நடக்குது, நாங்க விடமாட்டோம், இனிமே இது நான் நடக்க விட மாட்டோம்லாம் ஆவேசமா பேசின ஹெச் ராஜா இன்னைக்கு பாஜகவோட அந்த குழுவுக்கு தலைவரா இருக்காரு. அந்த ஹெச் ராஜா வாய் திறப்பாரா? பாருங்க பாருங்க மதமாற்றம் பண்றாங்க, கட்டாய மதமாற்றம் பண்றாங்கன்னு துள்ளி குதிச்சுக்கிட்டு பேசின எந்த சங்கியாவது வாய் திறப்பீங்களா? அதை கூட விடுங்க, annamalai சொன்னதுதான் உண்மைன்னு நம்பி ஒட்டுமொத்த தேசிய ஊடகங்களும் வந்து இந்த விஷயத்தை எடுத்து விவாதிச்சாங்களே, அந்த ஊடகங்கள் யாராவது இதை பத்தி பேசுவாங்களா? வாய் திறப்பாங்களா? மைக்கேல்பட்டி மக்களுக்கு மட்டும் இல்ல, பாஜக சொல்றது பொய் அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் இந்த தேர்தலில் உங்களுக்கு முட்டை கிடைச்சிருக்கு.